ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம அமித் பார்கவோடைய மனைவி சிவரஞ்சனி உள்ளே வந்துட்டாங்க. ஸோ அதில் என்னென்னலாம் வந்து நடந்துச்சு அதை பற்றி தான் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ சிவரஞ்சனி அவர்கள் அமித்துடைய ஒய்ஃப் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க பார்வதியோட ஹேட்ரா உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆக்சுவலாக பார்வதி இல்லை அப்படின்னா அமித் பார்கவ் அப்படின்ற ஒருத்தர் வெளியவே தெரிஞ்சிருக்க மாட்டார் அப்படிங்கிறத எத்தனை பேர் நீங்கள் பிலீவ் பண்ணுறீங்க? கை தூக்குங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ இவர் புருஷன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கேம் பிளேயரு, இவர் வந்து பார்வதி கூட சேர்ந்தனால தான் இவ்வளோ யோசிக்க மாட்டார் அப்படின்ற அந்த பிம்பத்தில் பேசுகிறது அப்படிங்கிறது ரொம்ப வேடிக்கையாக இருந்தது. அந்த மாதிரி பல சம்பவங்கள் இந்த வீட்டில் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி ஒன்று ஒன்றா நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம், சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணு செம க்யூட்டுங்க. ஆக்சுவலாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பேர் வைக்கிறாங்க. அதாவது யார் யாருக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு பேர். விக்ரம்னா vibrant Vikram, stylish Sandra, sincere Subiksha, awesome Arora, அந்த மாதிரி பிளேஃபுல் பாரு, அந்த மாதிரி டீனா டேரிங் திவ்யா. ஸோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பேர் வந்து வைக்கிறாங்க. ஸோ வெர்சடைல் வினோத்தா இல்லை வெட்டி வினோத்தா ஏதோ சொன்னாங்க, என்னென்னு கரெக்டாக தெரியல. மிச்சம் எல்லாத்துக்கும் அந்த மாதிரி கிங் கமருதீன் அந்த மாதிரிலாம். ஸோ வச்சுட்டு ரொம்ப ஜாலியாக அந்த பொண்ணு வந்து எல்லாரும் கூடயும் மிங்கிள் பண்ணி அவங்க வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து இருந்தாங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் சிவரஞ்சனி வந்தவுடனே கானா வினோத்தை கட்டி பிடிச்சிட்டாங்க. ஏன்னா கானா வினோத் அமித்துடைய பாண்ட் அப்படிங்கிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கட்டி பிடிச்சி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுதல் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கானா வினோத் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். கானா வினோத் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அமித்தை கொண்டு வராரு, நல்லா அட்வைஸ் கொடுக்குறாரு, எல்லாமே ஓகே. பட் பார்வதி இல்லைன்னா அமித் அப்படின்ற அந்த ஒரு நபர் வெளியவே தெரிவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கும் பொழுது கடுப்பாக இருக்குது இவங்க பேசுகிறது என்னென்னா, அந்த கோர்ட் டாஸ்கில் அமித் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு முடிச்சிருப்பார்ல ஆதிரையோடைய கேஸை, அது லாயர் மாதிரி முடிச்சிட்டான்னு சொல்லி பார்வதி பாயிண்ட் வச்சாங்க, அவ்வளோதான். அது எப்படி பின்னாடி பேசுகிறதா வரும்? இவளுக்கு என்ன புரியுதா புரியலையானே தெரிலங்க. சிவரஞ்சனிக்கு கேம் பார்த்துட்டு பார்த்து ஹேட்டுற மாதிரியே பேசிகிட்டு இருக்கா. உன் புருஷன் ஜஸ்ட்டு கொஞ்சம் வெளியே தெரியுதுக்கான காரணமே பார்வதி தான். அந்த கேஸ் வந்து இவர் கேட்டவொடனே கொடுத்தா சரி இவர் நம்பி, இல்லை அவளே வாதாடிக்கு தெரியும் அவளால், எதுக்கு அமித்து கொடுக்குறா? அப்புறம் பீரியட் இஷ்யூ பற்றி அமித் பேசுறான்னு சொல்லி தான் நாமினேட் பண்ணா ஒரு தடவை. மற்றபடி அவள் எதுக்குமே எங்கேயுமே அமித்தை பேக் பைட் பண்ணுறதோ அமித்தை பற்றி தவறாக பேசுனதோ கிடையவே கிடையாது. நீ என்னடா அசால்ட்டாக வந்து பார்வதியை தூக்கி போட்டுன்ற? சொல்லி அமிச்சாங்களா உனக்கு விஜய் டிவிலேருந்து? எவ்வளோ கேவலமான பொழப்பு இது, தூக்கி போட்டுன்றாங்க. அந்த பொண்ணு என்னங்க பண்ணுச்சு கேட்குறேன். ஏங்க இப்படி எல்லாருமே இப்படி வெறி பிடிச்சலாயிறீங்க?
என்ன பண்ணா? ஆதிரை கிட்டேயும் வியானா கிட்டேயும் சொன்னது வந்து அது ஆதிரையோடைய ஒரு இது எஃப்ஜே கேஸ் வந்து டக்குன்னு முடிச்சிட்டார் அமித், சுப்ரீம் கோர்ட்டில் அப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு. அவள் பார்வதி சொல்கிறான், ஆமாம் அது கரெக்டு தான், உன்னுடைய ஃபீலிங்ஸாக பார்த்துருக்கணும் அமித்துக்கிட்டே சொன்னாலே. அவள் யாரா அவங்க ஷோ பார்க்குறாளா இல்லையா? அவ நல்லா முண்டை கண்ணு மாதிரி முடியும் முட்டி உருட்டிட்டு வேறு எதுவும் பார்க்கறது இல்லை போல தெரியுது. அப்புறம் காலை வச்சு பார்வதி தூக்குறீங்க அந்த இடத்துல, அதெல்லாம் தூக்காதீங்க. கனியை பற்றி நீங்கள் நாமினேட் பண்ணுற பாயிண்ட்ஸ் நல்லா இருக்குது, ஆனால் பார்வதி உங்களை வந்து எப்போனாலும் பஸ்ஸுக்குள்ளே தூக்கி எரிஞ்சிருவா, உங்களை தூக்கி போட்டுருவா, அவள் கேம் தான். ஆமாம் கரெக்டு தான், கேம் ஆறு தான் வந்திருக்காங்க, ரைட், அது ஓகே. பட் அமித்துக்காக அவள் ஒரு ஜென்யூன் கேர் இருக்குது. கமருதீனுக்கு எப்படியோ திவாகருக்கு எப்படியோ அந்த ரேஞ்சுக்கு அமித் வந்து வச்சிருக்கா. எப்போனாலும் சரி அமித் அவர் வந்து கேவலமாக பேசி அவரை வந்து என்றைக்குமே நீ சொல்கிற மாதிரி பஸ்ஸுக்குள்ளே தள்ளி விடுறதெல்லாம் வந்து அது நீ வேணால் அவங்க புருஷனை பண்ணுவீங்க, அவங்க பண்ண மாட்டாங்க. கேமுக்காக கூட சொல்லிட்டு தான் பண்ணுவாங்க, அமித் இந்த இடத்துல சில இடத்துல தப்பு இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அந்த அமித் சொன்னப்ப கூட அவங்க போய் பேசுறது என்ன காரணம்னா, கனி சுற்றி விட்டுருவா இதை பார்வதி பேசுவான்னு சொல்லிட்டு, அதுக்காக கிளாரிட்டி எடுத்தா போய் கனிக்கிட்டு. கனிக்கும் அமித்துக்கும் அந்த இஷ்யூவில் இதெல்லாம் எதுவுமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏன்னா எவனும் 24/7 பார்க்குறது கிடையாது. எல்லாருமே பார்வதியை ஹேட் பண்ணணும், பார்வதி பிடிக்காது இப்படின்ற அந்த ஆங்கிளில் தான் வந்துட்டு இருக்காங்க. சரியா? சாண்ட்ரா பற்றி சொல்கிறீங்களா? கரெக்ட். ஏன்னா சாண்ட்ரா வந்து பின்னாடி பேசியிருக்கா, அமித் வந்து கேவலமாக இருக்கான் அவன், பார்வதி கிட்ட சொம்படிக்கிறான்ற மாதிரிலாம் பேசியிருக்கான். திவ்யா பற்றி கேவலமாக பேசியிருக்கா. திவ்யா பற்றி ஒரு வாரத்தை பேசினாலா அமித் வந்து இப்படி இருக்கான்னு சொல்லி திவ்யா பேசுனது ஒரு வாரத்தை பேசல. என்ன ஷோ பார்க்குறாங்களானே தெரியல. அரோரா பற்றி மட்டும் பாயிண்ட்ஸ் நல்லா சூப்பராக வச்சாங்க, கரெக்டாக பண்ணுறாங்க. அரோரா வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டையும் வச்சு சூப்பராக வந்து பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் பார்வதி எப்போனாலும் தூக்கி போட்டுருவா. என்னங்க பேச்சு அது? விஷம் அந்த ரேஞ்சுக்கு பேசுகிறாங்க. அவெல்லாம் ரொம்ப வந்து அவள் என்னாலும் பண்ணுவா கேமுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் உங்களோட இண்டிவிஜுவாலிட்டி காட்டுங்க, அப்படி இருந்தால் வந்திருக்குமே. இவர் என்ன சொல்கிறார், யாருமே வந்து பேச மாட்டாங்க, என்னை மதிக்கிறவ பார்வை தான் அப்படின்ட்டு. ஆனால் இவர் ஒரு வார்த்தை சொன்னார், அமித் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ரொம்ப தெளிவான ஒரு ஆள் அப்படிங்கிறது தான். இந்த சாண்ட்ரா பற்றி பேசும்போது அப்போ நான் வந்து அவங்களுக்கு எனக்கு அதெல்லாம் தோணலை, அவங்க ஜென்யூனாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி பார்வதியும் வந்து எனக்கு என்னமோ அப்படி ஃபீல் ஆகலை அப்படின்ற மாதிரி செருப்படி அடிச்சிட்டார். அதுவே பார்வதிக்கு ஒரு வெற்றி தான். சிவரஞ்சனி பாரு அண்ட் கமருதீன் விஷயத்தில் சொன்ன ஒரே ஒரு விஷயம் நான் ஏற்றுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பாரு கமருதீன் விஷயத்துக்குள்ளே நீ போகாத, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வைக்கிறேன், அவங்களுக்காக நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி இதுக்கு பேசுகிறேன், அது வேலிடான பாயிண்ட். அதை தவிர எனக்கு எல்லாமே எனக்கு ஃபேக்காக தான் தெரியுது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள்.